Welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிறுதானிய அடை தோசையில் இன்றைக்கி எடுத்திருக்கிறது என்ன அப்படின்னாக்கி திணை அரிசி. இந்த திணை அரிசியும் பாசிப்பருப்பு ரெண்டும் சேர்த்து தான் நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா அடை தோசை செய்ய போகிறோம். நீங்கள் வந்து திணை அரிசி ஒரு டம்ளர், பாசிப்பருப்பு ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. நான் அப்படி தான் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு தோசை வரைக்கும் நமக்கு கிடைக்கும். இது கூட கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் உளுந்து சேர்த்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு வந்து தோசை இன்னும் நல்லா சாஃப்டாக வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அரை டம்ளர் சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து கால் டம்ளர் சேர்க்குறப்ப கொஞ்சம் ஹார்டாக தான் இருந்துச்சு. அதனால் நீங்கள் சேர்க்குறப்ப நல்லா அரை டம்ளர் சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் நல்லா சாஃப்ட்னஸ் இருக்கும். இப்போ இதை நல்லா கழுவிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் நம்ம ஊற வைக்க வேண்டாம். இப்போ ஈவினிங் நீங்கள் அடை தோசை செய்ய போகிறீங்க அப்படின்னா மதியம் இந்த மாதிரி நம்ம ஊற வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு அஞ்சு வத்தல் சேர்த்துருக்கேன். பெருஞ்சீரகம், சீரகம் இருந்தாலும் சீரகம் சேர்த்துக்கோங்க, பெருஞ்சீரகமும் சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருக்கிற பாசிப்பருப்பு, உளுந்து, திணை அரிசி ஃபஸ்ட்டு வத்தலை போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். வத்தலை அரைச்சதுக்கு அப்புறமா நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னாக்கி நம்ம ஊற வச்சுருக்கிற மில்லட்ஸை சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட்டே நீங்கள் அரிசி போட்டுட்டீங்க அப்படின்னா வத்தல் வந்து அரைபடாமல் இருக்கும், அப்பப்போ அதில் இடையில மாட்டிக்கிடும். அதனால் அந்த மாதிரி இல்லாமல் இது நல்லா அரைச்சதுக்கப்புறமா அரிசியையும் சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு சேர்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட் அது. பருப்புகள்லேயே பாசிப்பருப்பு தான் யாருக்குமே எந்த தொந்தரவுமே இருக்காது. சிறுபருப்பு சொல்லுவாங்க, கடலைப்பருப்பு, துவரம் பருப்புலாம் கேஸ் அப்படி சொல்லுவாங்க. அதனால் சிறுபருப்பு வந்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. புரோட்டீன் அதிகமாக கிடைக்கும் நம்ம பருப்புகளெல்லாம் அதிகமாக சேர்த்து சாப்பிட்றப்ப. மில்லட்ஸுமே நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. திணையெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்ல உணவு. இப்போ வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், நான் அதை சேர்த்துருக்கேன். பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மிக்சியில் ஒரு சுற்று அரைச்சிட்டு நீங்கள் சேர்த்திங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். வெங்காயம் வந்து அரைப்படலை அப்படின்னா நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி சேர்த்துக்கோங்க. இல்லை ரொம்ப சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கிரைண்டர் அரைச்சிரும். சில கிரைண்டர் வந்து வெங்காயம்லாம் அரைச்சிக்காது, அதனால் நீங்கள் அரைச்சி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் நான் சேர்த்துட்டேன். மாவு கூட உங்களுக்கு வந்து அரைக்கப்பவே வெங்காயம், கருவேப்பிலை, வத்தல் எல்லாம் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து மாவு ரெடி பண்ணிவிட்டு ஒரு தாளிச்சம் பண்ண மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் இதுக்கிட்ட சேர்த்தாலும் அதுவும் ரொம்ப டேஸ்டியாக தான் இருக்கும். நான் வந்து மாவில் என்ன சேர்க்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணியிருக்கேன். ஒரு சூப்பரான ஹெல்த்தியான திணை அடை தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி சிறுதானியங்கள் ரெசிபி வந்து நான் அதிகமாக போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க.
ரொம்ப சூப்பராக இருந்துச்சு சிறுதானிய அட தோசை. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஒரு சூப்பரான தேங்காய் சட்னி எக்ஸலண்ட் காம்பினேஷனில் இருக்கும். ஸ்நாக்ஸ் ரெசிப்பியும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இல்லைனா ஈவினிங் டின்னருக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியாக தான் இதை வந்து நான் வந்து அப்பப்போ செஞ்சு கொடுக்குறது கிட்ஸுக்கு. இது வந்து மைதா மாவும் எடுத்திருக்கேன், கோதுமை மாவும் எடுத்திருக்கேன். உங்களோட ஃபேவரட் எதுவோ நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க. இது மைதா மாவுலேயும் செய்யலாம், கோதுமை மாவுலேயும் செய்யலாம். நான் வந்து கோதுமை மாவு தோசைக்கு எப்போவுமே ஈவினிங் இல்லை மார்னிங் வந்து ரெடி பண்ணுவோம். அந்தனால நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா கோதுமை மாவு செஞ்சுருக்கேன். அதில் உப்பு சேர்த்து நல்லா மாவு கரைச்சி வச்சுக்கோங்க. இந்த ஸ்நாக்ஸுக்கு வந்து நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா மைதா மாவும் எடுத்திருக்கேன். எப்போவுமே மைதா மாவில் செஞ்சோம்னா டேஸ்ட் இருக்கும். ஆனால் மைதா வந்து சாப்பிடக்கூடாது, ரொம்ப ஹெல்த்தி கிடையாது, அன்ஹெல்த்தி அப்படிங்கிறதுனால நம்ம வந்து கோதுமை மாவுலேயும் ட்ரை பண்ணலாம். எது நல்லா டேஸ்ட்டாக இருக்கோ நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்கள் வந்து அதை செஞ்சு பார்த்துக்கோங்க. ரெண்டுலேயுமே ரொம்ப சூப்பராக நமக்கு வந்து இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி கிடைக்கும். இது வேறு ஒன்றுமே கிடையாது. மைதா மாவையும் கோதுமை மாவையும் நான் தனித்தனியாகவே என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். லைட்டாக உப்பு சேர்க்கணும், ரொம்ப அதிக அளவில் உப்பு சேர்க்கக்கூடாது. ரெண்டையும் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. கரைச்சிட்டு ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊற விட்டுருங்க. அப்போ தான் அந்த கோதுமை மாவு தோசைலாம் உடனே நம்ம சுடுறதுக்கும் ஊற வச்சு சுடுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. மாவு வந்து ஒரு மணி நேரம் அப்படியே நீங்கள் என்ன செஞ்சுருங்க அப்படின்னா மிக்ஸ் பண்ணி வச்சுடுங்க. மாவு ரெடி ஆகிடுச்சு, ஊற வச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து இதுக்கு வந்து தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு அரை தேங்காய் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா திருகி எடுத்துக்கோங்க. மிக்சியில் போட்டு அரைக்க வேண்டாம், திருகி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது கிராம் கருப்பட்டி சேர்த்துக்கோங்க. கருப்பட்டி பாகு இருந்தால் கருப்பட்டி பாகு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கருப்பட்டியை நல்லா ஸ்மாஷ் பண்ணிவிட்டு ஒரு கால் டம்ளர் ஒன்றுலேருந்து ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்தா போதும். ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ கருப்பட்டியெல்லாம் தண்ணி வற்றக்கூடிய அளவுக்கு நமக்கு டைம் ஆகிடும். கால் டம்ளர் அந்த கருப்பட்டி கரைஞ்சி நல்லா மெல்ட் ஆகணும். சிரப்பாக இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே ஊற்றி ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் கருப்பட்டி பாகு ஊற்றிக்கோங்க. இல்லை கருப்பட்டியாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பாகு மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. கம்பி பதம்லாம் தேவையில்லை, ஜஸ்ட் அந்த கருப்பட்டி மட்டும் நல்லா மெல்ட் ஆனால் போதும். இப்போ வந்து தே தேங்காவை சேர்த்தாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா தேங்காய் சேர்த்துக்கோங்க. இதை தான் நம்ம அந்த தோசைக்குள்ளே ஸ்டஃப் பண்ண போகிறேன். இது வந்து ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். கருப்பட்டியும் தேங்காவும் சேர்ந்தப்போ ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும் நமக்கு. அதனால் மைதா மாவோட கோதுமை மாவில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இல்லை டேஸ்ட்டுக்காண்டி ட்ரை பண்ணுதீங்கன்னா நீங்கள் வந்து மைதா மாவில் ட்ரை பண்ணுங்கள். நான் கோதுமை மாவு ஃபஸ்ட்டு ஊற்றிருக்கேன். இப்போ தோசை நல்லா வெந்துடுச்சு. இது கோதுமை மாவு தான். நம்ம ஊற வச்சு செஞ்சோம் அப்படின்னா கோதுமை தோசை ரொம்ப சூப்பராக வரும். ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நமக்கு ஸ்டஃபிங்கும் ரெடி ஆகிடுச்சு. அதை நம்ம வந்து உள்ளே வைக்கணும், அவ்வளோதான். இப்போ தோசை வந்து மைதா மாவுலேயே நான் ஊற்றிருக்கேன்.
ஃபஸ்ட்டு கோதுமை தோசையில் நான் என்ன செஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா ஸ்டஃப் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி ரொம்பையும் சென்டர் இல்லாமல் கொஞ்சமாக கால் பகுதி கொஞ்சம் முன்னாடி தள்ளி வச்சுக்கோங்க. இதை நல்லா ரோல் பண்ணணும். சென்டரில் வச்சு ரோல் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே நீங்கள் இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் நல்லா ரோல் பண்ணிக்கோங்க. ரோல் பண்ணி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி கொடுத்தாலும் சரி தான், அப்படியே ரோலர் மாதிரி வச்சு சாப்பிட்டாலும் சரி தான், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் அப்படியே ரோல் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது உங்கள் விருப்பம் தான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். மாவு எதுவுமே நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. மாவை கரைச்சிட்டு இந்த மாதிரி ஸ்டஃபிங் ரெடி பண்ணிவிட்டு அப்படியே உள்ளே வச்சுட்டு ரோல் பண்ணால் போதும். கிட்ஸுக்கு வந்து ஈவினிங் டயத்தில் நம்ம வந்து சாப்பிட கொடுக்கலாம். இந்த ஒரு தோசை சாப்பிட்டாலே நமக்கு வந்து வயிறு நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். ஃபஸ்ட்டு தோசை வந்து கோதுமை தோசை, அடுத்து வந்து மைதா மாவு தோசை. மீதி இருக்கிற எல்லாமே மைதா மாவில் தான். நான் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் கரைச்சி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்தாச்சு. ஒரு நாலு தோசை வந்திருக்கு. உங்களுக்காக கோதுமை தோசையிலையும் செஞ்சுருக்கேன், மைதா மாவுலையும் செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு பண்ணி பாருங்கள். Thank you.